உடன்படிக்கை தொடர்பான ப்ரொபோசல் தொடர்பான ஆய்வு கலந்துரையாடல்களில் இருந்த நேரத்தை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது கத்தாருடைய தலைநகர் தோஹாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அலுவலகத்தின் மீது குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும் உசாமா ஹம்தான் அவர்கள் இந்த நிகழ்விலே பங்கெடுக்கவில்லை என்கிற செய்திகள் வெளியாக இருக்கேன்னா எல்லா தலைவர்களும் ஒரே நேரத்தில் பங்கெடுக்க வேண்டிய தேவை கிடையாது முன்கூட்டியே நாங்கள் அறிவிச்சிருந்தோம் என்கிற அடிப்படையில் நாங்கள் அவரை அழைக்கவில்லை என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லியிருக்கிறார்கள் எனவே நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலை பொறுத்தவரையில அன்றைக்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் எழுநூற்று நான்காவது நாளாகவும் தொடர்ந்து நடத்தப்படக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் சற்று முன்னர் வழியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய அரசியல் துறை பொறுப்பாளராக செயல்படக்கூடிய டாக்டர் ஹலில் அல் ஹையா அவர்களுடைய தலைமையிலான பதினான்கு பேர் கொண்ட குழுவினர் தோஹா கத்தாரில் அமெரிக்கா தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய சீஸ் ஃபயர் ப்ரொப்போசல் தொடர்பாக சமாதான உடன்படிக்கை தொடர்பான ப்ரொப்போசல் தொடர்பான ஆய்வு கலந்துரையாடல்களில் இருந்த நேரத்தை இலக்கு வைத்து இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது கத்தாருடைய தலைநகர் தோஹாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அலுவலகத்தின் மீது இந்த தாக்குதல்களில் பதினான்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்களும் கொல்லப்பட்டுவிட்டார்கள் ஷஹீதாகிவிட்டார்கள் என்கிற செய்திகள் பரவ வலாக எல்லா ஊடகங்களிலும் வெளியாகக்கூடிய செய்திகளை நீங்க பார்த்துருப்பீங்க பெஞ்சமின் நத்தன்யாஹுடைய அலுவலகமும் இதனை உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய சூழலாக யார் யாரெல்லாம் கொல்லப்பட்டார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலைகளை நீங்க பார்த்துருக்கலாம் அதனால தான் நம்ம வீடியோ கொஞ்சம் நம்ம ஏன் தாமதிச்சோம்னா இதனுடைய சரியான தகவலை நம்ம எடுத்துக்கணுங்கிறதுக்காக சற்று நேரத்துக்கு முன்பதாக ஜசீராவினுடைய அரபு தொலைக்காட்சி அதே போன்று ஆங்கிலம் அதே நேரத்தில் ஈரானுடைய சோர்ஸ் அதே போன்று தோஹா கத்தாரில் இருக்கக்கூடிய தோஹாவினுடைய மற்ற ஊடகங்களுடைய தரவு அமைப்புகளும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தகவல்களும் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றன பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய டாக்டர் ஹலில் அல் ஹையா அவர்களும் ஹாலித் மிஷல் உள்ளிட்டவர்களும் உயிர் தப்பியிருக்கிறார்கள் அலமது அவர்கள் கொல்லப்படவில்லை என்கிற செய்திகளை தற்போது அல் ஜசீரா மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்து வர்றோம் ஆனா இவங்க அத்தனை பேருமே கொல்லப்பட்டு விட்டார்கள் என்கிற செய்திகள் தான் ஆரம்பமாகவே வெளியிடப்பட்டிருந்த நிலையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள் உறுதிப்பட ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு தோஹா கத்தாரில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் தற்போது அல் ஜசீராவுக்கு இந்த தகவல்களை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாக இருக்கிறது மேலதிக தகவல்கள் வருகிற போது அவற்றையும் நாம் புரிந்து அதே நேரத்தில் சற்று நேரத்துக்கு முன்பதாக நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வெளிநாடுகளுக்கான கண்காணிப்பு உளவு அமைப்பாக இருக்கக்கூடிய மொசாத் உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கக்கூடிய ஷின்பத்தோடு இணைந்து முழு இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய நேரடி பார்வையில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு கிட்டத்தட்ட எட்டு முதல் பத்து அட்டாக் ட்ரோன் அட்டாக்குகள் இந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய அலுவலகத்தை இலக்கு வைத்து நடத்தப்பட்டிருக்கு இந்த நேரத்தில் அவங்க ஒரு மஷூராவில் ஒரு கலந்துரையாடலில் இருக்கிறாங்க என்கிறதை தெரிந்து கொண்டு தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள் அனைத்து சர்வதேச விதிகளையும் பிரேக் பண்ணி அனைத்து ரெட்லைனையும் தாண்டித்தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய நிலையில் ஆரம்பமாக வெளிவந்த தகவல்கள் ஹலீலால் ஹையா அவர்கள் அதே போன்ற உள்ளிட்டவர்கள் கொல்லப்பட்டுவிட்டார்கள் ஷஹீத் ஆகிவிட்டார்கள் என்றுதான் வெளியாகி இருந்த சூழல்ல சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள் கத்தார்ல தோஹாவில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல்கள் முழுவதுமாக டாக்டர் ஹலில் அல் ஹையாவினுடைய அலுவலகத்தை இலக்கு வைத்து தான் நடத்தப்பட்டிருந்தது இந்த அலுவலகத்தில் டாக்டர் ஹலில் அல் ஹையாவினுடைய மகன் இருந்திருக்கிறார் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் ஷஹீத் ஆகியிருக்கிறார் இன்னாலில் இன்னாலி ராஜூன் அதே போன்று அவருடைய அலுவலகத்தினுடைய டிரெக்டர் ஜெனரலாக செயல்பட்டவரும் கொல்லப்பட்டிருக்கிறார் ஷஹீத் இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது நமக்கு தெரியும் ஏற்கனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் தொழில்துறை பொறுப்பாளராக சர்வதேசத்திற்கான தலைவராக செயல்பட்டு வந்த சகோதரர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானுடைய ஜனாதிபதியாக மசூத் பசக்ஷன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு பதவி ஏற்றுக்கொண்ட அன்றைய நாளில் ஈரானுடைய தலைநகரில் வைத்து தான் தாக்குதல் நடத்தப்பட்டு கொல்லப்பட்டார் அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட நேரத்தில் இஸ்மாயில் ஹனியா அவங்க தங்கி இருந்த ரூமுக்கு ஒரு மூணு ரூம் தள்ளித்தான் ஹலில் அல் ஹையா அவங்களும் தங்கியிருந்தாங்க அல்லாவுடைய அருளாளர் ஹலில் அல் ஹையா அவர்கள் அதிலே உயிர் பிழைத்திருந்தார்கள் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது ஹலில் அல் ஹையா அவர்களை அல்லாஹு இந்த தாக்குதலில் இருந்தும் பாதுகாத்திருக்கிறான் என்பதோடு குவைத்து மட்டும் துருக்கிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஹாலிது மிஷல் அவர்களும் இந்த இடத்தில் உயிர் பிழைத்திருக்கிறார்கள் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் தப்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும் உசாமா ஹம்தான் அவர்கள் இந்த நிகழ்விலே பங்கெடுக்கவில்லை என்கிற செய்திகள் வெளியாகி எல்லா தலைவர்களும் ஒரே நேரத்தில் பங்கெடுக்க வேண்டிய தேவை கிடையாதுன்னு முன்கூட்டியே நாங்கள் அறிவிச்சிருந்தோம் என்கிற அடிப்படையில் நாங்கள் அவரை அழைக்கவில்லை என்று பாலஸ்தீன விடுதலை விடுதலை அமைப்பினர் சொல்லி இருக்கிறார்கள் எனவே நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல்களில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உயிர் தப்பி இருக்கிறார்கள் உயிர் பிழைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்தாலும் உலகம் முழுவதும் சமாதான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடிய ஈவன் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில கூட சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வெற்றிகரமாக முடித்துக் கொடுத்து மீதே தற்போது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருப்பது என்பது அனைத்து சர்வதேச விதிகளையும் இருக்கிறது ஐநாவினுடைய சொல்பேச்சு கேட்பதற்கு தயாரில்லை என்பதை மிக தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் காரணம் என்னென்னு கேட்டால் அமெரிக்கா எங்கள் பின்னாடி இருக்குது எனவே நாங்கள் நினைச்சதை நாங்கள் செய்வோம் நாங்கள் நினச்ச மாதிரி தாக்குதல் நடத்துவோம் எங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் கிடையாது என்கிற நிலையை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் இன்னும் சொல்ல போனால் அந்த வெக்கங்கட்ட அரபு நாடுகள் உடைய செயல்பாடுகள் கூட இவர்களுடைய இந்த மமதையான போங்குகளுக்கு காரணமாக அமைகிறது அரபு நாடுகள் நமக்கெல்லாம் தெரியும் இதுவரைக்கும் பாலஸ்தீன் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டது முதல் ஆறு அரபு நாடுகள் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது குறிப்பாக பலஸ்டைன் மீது அவங்க தாக்குதல் நடத்தி வர்றாங்க லெபனான் மீது தாக்குதல் நடத்தி வர்றாங்க அதே போன்று

தாக்கி இருக்கக்கூடிய நிலையில் அரபு நாடுகளை பொறுத்தவரையில் டொனால்டு ட்ரம்ப் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அரபு நாடுகளுக்கு வந்திருந்தார் சவுதி அரேபியா இரண்டு ட்ரில்லியன் டாலர்களை அள்ளி கொடுத்தது அமெரிக்காவுக்கு ஏன்னா அமெரிக்காவே பொருளாதாரத்தில் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அரபு நாடுகள் தான் போய் கை கொடுத்துருந்தாங்கிறது நமக்கெல்லாம் தெரியும் அதே போன்று யூஏ இரண்டு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்துருந்தது அதே நேரத்தில் கத்தார் இரண்டு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களோடு சேர்த்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்புக்கு ஒரு போயிங் விமானத்தையும் நானூறு மில்லியனுக்கு அதிகமான பெருமதி கொண்ட போயிங் விமானத்தையும் அன்பளிப்பாக கொடுத்திருந்தது என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம் இப்படியான சூழலில் தான் தற்போது கத்தார் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது கத்தார் இலக்கு வைக்கப்படுவதற்கான காரணம் என்னென்னா ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் வார் நேரத்திலையும் ஆப்கானுடைய தலைவர்களை கொண்டு வந்த கத்தார் தான் தன்னுடைய நாட்டில் வச்சு சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்தி ஆப்கான் ஒரு சுமூகமான நிலைக்கு கொண்டு வந்திருந்தாங்க அதே மாதிரி தொடர்ந்து கத்தார் இது மாதிரி சமாதான முனைப்புகளை செய்யக்கூடிய ஒரு நாடாக தன்னை காட்டிக் கொண்டிருக்கிறது சர்வதேச மட்டத்திலே அந்த அடிப்படையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவ தலைமையக காசாவில் இருந்தாலும் அரசியல் தலைமையகம் தோஹா கத்தாரில் தான் இருக்கு இங்கிருந்து அவர்கள் செயல்பட்டு வருகிறார் இஸ்மாயில் ஹனியா அவங்களும் தோஹா கத்தாரில் இருந்துதான் இரானுக்கு போயிருந்தாங்க என்கிற சூழல்ல தான் தற்போது ஹலீல் அல் ஹையா தலைமையிலான இந்த குழு மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது ஆனால் அல்ஹம்துலில்லா அல்லாஹுடைய அருளால் அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது மேலதிகமான செய்திகள் வரும்போது அது இதற்கு மாற்றமான செய்திகள் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்தால் கூட அதையும் நம்ம உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய சூழலில் கத்தார் மீதான இந்த தாக்குதல்கள் வைப்பதற்கான காரணங்களை மிக அடிப்படையாது அடிப்படையானது என்னென்னு கேட்டால் சமாதான பேச்சுவார்த்தைகளோடு மட்டும் நிக்கல கத்தார பொறுத்த வரையில் நமக்கு தெரியுமா அல் ஜசீரா என்கிற ஒரு ஊடகத்தை வைத்துக்கொண்டு உலகத்தையே அவங்க ஆட்டி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க காசாவில் நடக்கக்கூடிய இவ்வளவு அநியாயங்களும் முழுவதுமாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமே உலக மக்களுக்கு போய் சேர்வதற்கு காரணமாக அமைந்தது அவர்களுடைய அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர்கள் இதுவரைக்கும் வரைக்கும் இருநூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கூட அவங்க உயிர பணையை வச்சு இந்த செய்திகளை வெளியே கொண்டு வந்து தந்துக்கிட்டே இருக்கிறாங்க சொல்றாங்க எனவே அதனுடைய தாக்கம் இஸ்ரேலுக்கு ஆயிரம் மடங்கு அதிகமாக இருக்கிறது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது ரெண்டாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கு பன்னெடுங்காலமாக அவருடைய சேலரியை பே பண்ணுறது யாருன்னு கேட்டால் சம்பளத்தை கொடுக்கறது யாருன்னு கேட்டால் கத்தார் தான் கொடுத்து வர்றாங்க கத்தார் வழியாகத்தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய சம்பளங்கள் கொடுக்கப்படுகிறது சம்பளத்தை கொடுக்குற அதே நேரம் சமாதான முயற்சிகளையும் பாலஸ்தீனத்தை பாதுகாக்கிற முயற்சிகளையும் அவங்க செஞ்சு வர்றாங்க இதே நேரத்தில் அமெரிக்காவோட ரொம்ப நெருக்கம் பாராட்டக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்கிறது இப்படியான ஒரு சூழல்தான் தற்போது தோஹா கத்தாருக்குள்ளேயே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது மட்டுமல்லாமல் நாங்க நாங்கள் தான் தாக்குதல் நடத்தினோம் என்பதையும் அவர்கள் பகிரங்கமாக சொல்லியிருப்பது மமதையின் உச்சமாக இருக்கிறது அரபு நாடுகள் அடுத்து என்ன செய்ய போகிறது கையாளாகாமல் கைகட்டி பார்த்து கொண்டிருக்க போகிறதா அல்லது ஐநா சபையில் போய் கண்ணீர் வடிக்க போறாங்களா அடுத்து வேறு ஏதாவது ஒரு முயற்சியை பண்ண போறாங்களா என்கிற கேள்வி இருக்குது ஏன்னு கேட்டால் தோஹா கத்தார் பொறுத்த வரையில் சவுதி அரேபியாவிட்டு என்ன ஆயுதம் இருந்தாலும் கத்தர் அரசியல் ரீதியாக பலம் வாய்ந்த ஒரு நாடு அமெரிக்காவோடு ரொம்ப நெருக்கமானது சவுதி அரேபியாவை விட ரொம்ப நெருக்கமான நாடு கத்தார் தான் அப்படி இருக்க நடக்கிற போது கத்தாருக்குள்ளேயே வந்து தாக்கல் நடத்தினவங்க நாளைக்கு சவுதி மேலே தாக்கல் நடத்துறதுக்கோ அல்லது டர்க்கி மேலே அட்டாக் பண்ணுறதுக்கோ அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஜிப்ட் மேலே தாக்கல் நடத்துறதுக்கோ அவங்க பின்வாங்க போகிறது கிடையாது தாராளமாக அந்த தாக்குதல்களையும் அவங்களால ஈஸியாக பண்ணிட முடியும் என்கிற நிலையில் என்ன செய்ய போகிறது அரபு நாடுகள் என்கிற கேள்விக்கு இருக்கு ஏன்னா பாலஸ்தீனத்தில் அட்டாக் பண்ணுறான் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான மக்களை கொன்று குவிக்கிறாங்க இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் கூட காசாவுக்குள்ள நூற்றி இரண்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் முன்னூற்றி இருபதுக்கு அடிமைப்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற நிலையில் காசா முழுவதும் அழிக்கப்படும் போது அரபு நாடுகள் பார்த்துக்கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது பக்கத்தில் இருக்கக்கூடிய லெபனான் மேலே அவ்வளவு தாக்குதல் நடத்தப்படும்போது அரபு நாடுகள் பார்த்துக்கொண்டிருந்தது கொண்டிருந்தது சிரியா அழிக்கப்படும் போது அரபு நாடுகள் பார்த்து கொண்டிருந்தது அதே போன்ற எமன் மேலே தாக்குதல் நடத்தப்படுகிற போது அப்பொழுதும் அரபு நாடுகள் பார்த்து கொண்டிருந்தது அடுத்ததாக தற்போது டியூனிஷியா மேலே துனிஷியா மேலே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது இவன் கத்தார் மேலேயே தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க இப்போ என்ன பண்ண போறாங்க என்கிற கேள்விக்கு இருக்குது உடனடியாக யூஏஇ நாங்க கண்டிக்கிறோம் என்று இருக்கிறாங்க கண்டனத்தை கொண்டு போய் குப்பலை போடுங்க என்று சொல்லுகிற அளவுக்கு தான் இவர்களுடைய கண்டனங்களுடைய லட்சணம் இருக்கிறது அரபு நாடுகளுடைய இந்த கையாளாக தனத்தை பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தோடு ஒப்பிடும்போது தலைக்கு மேல் அவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளை மிக அழகாக செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும் என உலக மகா பலம் கொண்ட இராணுவம் எந்த ஒரு நாட்டுக்குள்ளையும் அத்துமீறி போய் தாக்குதல் நடத்தினோம் நாங்க தான் தாக்குதல் நடத்தினோம் என்று சொல்லுவதற்கு தைரியம் இருக்கக்கூடியதாக பறைசாற்றக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை அழிக்க முடியாமல் இருக்கிறது தொடர்ந்து யுத்தத்தில் அவர்கள் தோற்றுக் இருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய மிகப்பெரிய பலவீனமாக இருக்கக்கூடிய சூழலில் தான் தற்போது அமெரிக்கா ஒரு ப்ரொப்போசலை கொடுத்துருக்குறாங்க சமாதானத்தை இந்த விதத்தில் கொண்டு வருவோம் என்று சொல்லி நீங்கள் அத்தனை பணைய கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் இந்த இந்த அடிப்படையில் வரணும்னா அவங்க ஒரு ப்ரொப்போசலை கொடுத்துருக்குறாங்க அது சம்பந்தமான ஒரு டிஸ்கஷன் நடக்கும் நடக்கும்போது தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு ஏன்னா பெஞ்சமின் நத்தனியாக பொறுத்தவரையில் சமாதானம் என்றொன்று வந்து பாலஸ்தீனத்துக்கு யுத்தம் நிறுத்தப்படுமாக இருந்தால் உடனடியாக இஸ்ரேலில் இலக்ஷன் நடத்த வேண்டி வரும் இலக்ஷன் நடத்தினா அவர் படுதோல்வி அடைந்து விடுவார் அரசாங்கம் இல்லாமல்

வெரி வெரி சேஃப் ஜோனாக பார்க்கப்பட்ட ஒரு பகுதி ரொம்ப இந்த இந்த பகுதியை விட்டால் பாதுகாப்பான ஒரு பகுதியே கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு நிறைய நாடுகளுடைய தூதுவர ஆலயங்கள் எம்பசிஸ் இந்த ஏரியாவில் தான் இருக்குது ஈவன் அமெரிக்கன் எம்பசி உள்ளிட்ட பல எம்பசிகள் இந்த ஏரியாவில் தான் இருக்குது தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்துலேருந்து சற்று தொலைவில் ஒரு ஒரு இருநூறு மீட்டர் தொலைவுக்குள்ளாக லெபனானுடைய ஒரு பாடசாலை ஒரு ஸ்கூல் ஒன்றும் அங்கே இயங்கி வருது இப்படி நிறைய பாதுகாப்பான பகுதியாக அறியப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகுதி மேலே தான் அவர்கள் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் ஏன்னா இது வந்து இரானுக்கு நடத்தப்பட்ட தாக்குதலை ஹனியா அவங்க தாக்கப்பட்ட இடமும் ராணுவ ஏரியா அதுக்குள்ள அந்த நடத்தப்பட்டது இதுவும் ரொம்ப சேஃப்டியான பாதுகாப்பான இடம் என்று அறியப்பட்ட இடத்திலேயே அவங்க தாக்கல் நடத்தியிருப்பது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை அது கொடுத்திருக்கும் ஆனால் என்ன செய்ய போகிறது கத்தார் மிகப்பெரிய கண்டனத்தை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் கண்டனத்தோடு நிற்க போகிறார்களா ஐநாவில் முறைப்பாடு செய்ய போகிறார்களா ராணுவ நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் கண்டிப்பாக கத்தார் இஸ்ரேலோடு யுத்தம் ஒன்று செய்வதற்கான முனைப்பை காட்டாது அந்த அளவுக்கு இராணுவ பலத்தோட அவர்கள் இருப்பதாக நம்ம அறிய முடியாது ஊடக பலத்தை வளர்த்து வைத்திருக்கிறார்கள் பண பலம் இருக்கிறது அமெரிக்காவுடைய ஆதரவு அவர்களுக்கு இருந்தாலும் அமெரிக்கா கத்தாரா இஸ்ரேல் ஆண்டு வந்தால் இஸ்ரேல் பக்கம் தான் நிற்பாங்கிறது அவங்களுக்கே தெரியும் இதே நேரத்தில் அரபு நாடுகள் கத்தாரோடு வந்து நாங்க நாங்கள் சண்டை பிடிக்க தயார்ன்னு சொல்லுவாங்களான்னா அதுக்கு அவங்க தயாராக போகிறதுன்னு கிடையாதுங்கிறது நமக்கு தெரியும் ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை பலப்படுத்தி மேலும் தேவையான பலங்களையும் பலங்களையும் கொடுக்கிற போது கண்டிப்பாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் மட்டுமல்ல இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு இல்லாமல் ஆகுவதற்கான வழிவகைகளை அவர்கள் செய்வார்கள் அவங்க அந்த தாகத்தோடு இருக்கிறாங்க எங்க நாட்டை ஆனால் அவங்களுக்கு தேவையான நவீன ரக ஆயுதங்களோ அதற்குரிய வளங்களோ பலங்களோ இல்லாத நிலையில தான் இந்த போராட்டங்களை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி இருந்தும் இஸ்ரேலே படுதோல்வி அடைய செய்திருக்கக்கூடிய சூழலில் என்ன நடக்கப் போகிறது அடுத்தடுத்து செய்திகளுக்காக பொறுத்திருங்கள் தொடர்ந்து மற்றும் டாக்ஸ் ஆகிய நம்முடைய இரண்டு யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் உண்மை செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிற அதே நேரத்தில் பாலசீன் வெற்றி பெற வேண்டும் பாலத்தீனும் சுதந்திரமடை வேண்டும் பாலத்தீன் மக்களும் நம்மை போன்று நிம்மதியான உள்ளாக மாற வேண்டும் பால் வேண்டும் என்கிற ஒரு உரிய பிரார்த்தனைகளோடு பாலஸீன் அப்பாவில்காக பிரார்த்திக்கிறார் என்றும் சொல்லி ஆக்கணப்பிராணுவத்துக்காக தொடர்ந்து குணத்து நாசிலாவை ஓதுங்கள் சகோதரி என்ற கோரிக்கையோடு நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவனோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம் அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க அஸ்மியா வீட்டுக்குள்ள போய் பாத்தீங்களா அல்லமா விடு புடிச்சி இருக்குதா தந்தங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க பிரேத விதான ஊர்லாமலுக்கு இருந்தங்களுக்கு ஊர் தந்தது அவ்வளவுமே இல்ல நான் இப்போ எங்க இருந்து இப்டி தன்னஞ்சு வந்துது ஊடுகாண்டி நான் அங்க இருந்து அஞ்சு வந்துது ஊரண்டில்லாம் தரிக்கிறது உள்ளம் தான இப்போ மட்ட வந்து நிக்குது இந்த உடப்பு காடி தருவாங்கன்றது பிரச்சனை என்ன தாரி காடி வந்து அவ்வளவுமே தான் அந்த எசன்ச காரி சந்தா தந்தது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி உங்களுக்கு எல்லாம் தெரியும் பொத்துவில் பகுதிகளில் நம்ம ஒரு பதினான்கு வீடுகளை அமைக்கிற பணியை மேற்கொண்டு வர்றோம் அந்த அடிப்படையில் அதில் ஒரு ஐந்து வீடுகளை கட்டி முடிச்சிட்டோம் காசா தொடர்பான நம்முடைய தொடர் வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதர அறுநூத்தி நாற்பது நாட்களுக்கு மேலாக பார்க்கக்கூடிய சகோதரர்கள் உங்கள்கிட்ட தான் நம்ம இந்த உதவிகளை கேட்குறோம் நிறைய உதவிகளை சிறுக சிறுக நிறைய பேர் தந்திருக்கிறீங்க அந்த அடிப்படையில் தான் இந்த வீடுகளை கட்டி இன்றைக்கு இது நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிற அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க அஸ்மியா வீட்டுக்குள்ள போய் பாத்தீங்களா நல்லமா வீடு பிடிச்சிருக்குதா தந்தவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க இருந்தவங்களுக்கு வீடு தந்தது அவ்வளவுமே இல்லை ஆனா இப்ப இவங்க இருந்து போட்டு தான் வந்தது உடுக்காண்டி தான் அங்க இருந்து அஞ்சு வந்தது ஊடு இல்லாம அறிக்கிறது உடலாம தான் இப்ப மின்மாட்டம் வந்து நிற்கிறேன் இந்த உடப்பு கட்டி தருவாங்கன்றாங்க பிரச்சனை என்ன கட்டி கட்டி தந்த அவ்வளோ உண்மையாக இருந்தாங்க எனக்கு சந்தோஷம் கடும் சந்தோஷம் எனக்கு தந்தது அந்த மக்களுக்கு எல்லாருக்கும் துவா செய்ங்க சரியா ஒரு ஹஸ்பண்டுக்கும் சொல்லுங்க துவா செய்ங்க நீங்க உங்க வீடு இது சரியா இதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சவுமியா உங்களுக்கு ஒப்படைப்பார் சரியா இது டீட் அதோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தனித்தனியா உங்களோட கையில எல்லாத்தையும் ஒப்படைச்சிடுவோம் எடுத்து சரியா நாங்க போயிட்டு வர்றோம் ஜெஜாக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே அங்க அஞ்சு வீடுகள் கட்டி கட்டியிருக்கிறோம் எல்லா உதவியில இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து மூன்று வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்டு நம்ம எடுத்திருக்கிறோம் ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஆறு பேர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும் தான் எதிர்பார்க்க முடியும் இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள் தான தர்மங்கள் சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும் ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும் வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலை என்று சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம் நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது அஞ்சக்கூடாது நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும் நமக்கு இல்லாமல் போயிடும்ங்கிறதெல்லாம் கிடையாது அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறாங்க நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் நீங்கள் தருகிற பணம் பொதுப்பணம் எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம் ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு இது குறையாயிருச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொரு வரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது எனவே அந்த விதத்தில் நான் இதை இருக்கிறோம் இதற்காக வாரி வளங்குகள் ரஹமான மனைவியும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக